அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அகீமுத்தீன வலா தத்தஃபர்ரகு ஃபீஹ். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய Jamaat-e-Islami-Hind இன் மாநில பொறுப்பாளர்களே, அன்பிற்குரிய எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற அருமை ஆலிம் பெருமக்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு திரளாக வந்திருக்கின்ற கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இதயபூர்வமான உலமா பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் இந்த நிகழ்வு இப்பொழுது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகச் சரியான நேரத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்ததின் காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை சரியான நேரத்தில் துவங்குவதற்குண்டான வாய்ப்பும் சூழலும் கிடைத்திருக்கின்றது. மரியாதைக்குரிய அருமை ஆலிம் பெருமக்களே, அல்லாஹு தஆலாவினுடைய மாபெரும் கடமைகளை இறை தூதர்களின் மூலமாக சமூகத்திலும் சமுதாயத்திலும் ஒட்டுமொத்தமாக இந்த பூமியிலே நிலைநிறுத்துவதற்குண்டான வழிகளை இறை தூதர்களின் மூலமாக ஏற்படுத்தி இறுதியாக இறுதி நபியாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அந்த நபித்துவ நிலையை பூர்த்தி செய்து கியாம நாள் வரைக்கும் பொருத்தமான சரியான வாழ்க்கைக்கு எல்லா காலகட்டங்களிலும் தேவையான எந்த தேவையும் இல்லாத அளவிற்குண்டான சட்ட வலிமைகளை திருக்குர்ஆனின் மூலமாக இறை தூதர் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக பெற்று, அது மட்டுமல்ல குலஃபாயே ராஷிதீன்கள் என்று மிக பெரும் பெருமையுடன் நாம் போற்றி புகழ்கின்ற அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் இஸ்லாமிய விழும்பங்களை உலக மக்களுக்கு செய்து காட்டிய, அதற்கு பின்னால் மாபெரும் இமாம்கள் அதை கட்டி காத்து இந்த சமூகத்தை மிகச் சரியான வழியில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, அது மட்டிலுமல்ல, ஆங்காங்கே இறைவனின் பணியை, இறைவனின் கட்டளைகளை முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியிலும் இஸ்லாமிய சிந்தனையை அவர்கள் உள்ளத்திலே கொண்டு வந்து ஆங்காங்கே உலகம் முழுதும், ஏன் தமிழகத்திலும் பல இடங்களிலும் வியாபித்த வழிமார்கள், இவர்களின் மூலமாக இன்று islam மிக தெளிவான வாழ்க்கை நெறியுடன் பரவி கொண்டாடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அன்பிற்குரிய அருமை ஆலிம் பெருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே பொது வெளியில் விவாத பொருளாக மாறி இருப்பது எது? பொது வெளியிலே விவாத பொருளாக எது மாறி இருக்கிறது? எதை பற்றி பேசுகிறார்கள்? எந்த விஷயங்கள் குறித்து டிபேட்டுகள் நடைபெறுகிறது? எந்த விஷயங்கள் குறித்து அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள் என்றெல்லாம் நாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் ஊடகங்களை, பொது ஊடகங்களை, சமூக ஊடகங்களை மிக தெளிவாக தொடர்ந்து பார்க்கின்ற நிலை உள்ளவர்களே, எது அங்கு கோலாச்சி கொண்டிருக்கிறது? பாசிசம் பொதுவாக பேசப்படுகிறது, எல்லாராலும் பேசப்படுகிறது. அது உயர்த்தி பிடிப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆரியம் பேசப்படுகிறது, அது சார்ந்த விஷயங்கள் முதல் கொண்டு பேசப்படுகிறது. அரசில் மிக உயர் பதவியில் இருப்பவர்கள் கூட அது சார்ந்த விஷயங்கள் குறித்து பேசுகிறார்கள். திராவிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அது ஒரு மாடலாகவே மக்களுக்கு முன்னால் அறிமுகப்படுத்துகின்ற அளவிற்குண்டான ஒரு சூழலில் பேசப்படுகிறது. தேசியம், தேசியவாதம், தேசியமும் தேசியவாதமும் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை மையமாக கொண்டு அதன் அடிப்படையில் பேசப்படுகிறது. இந்த நாட்டிலும் பேசப்படுகிறது, உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. தேசிய ரீதியில், பூலோக ரீதியில் மக்களை பிரிக்கின்ற விவகாரங்களும் என்ன செய்கிறது? பேசப்படுகிறது. பெரியாரிசம் பேசப்படுகிறது, நாத்திகம் பேசப்படுகிறது, நாத்திகம் பேசப்படுகிறது, பெரியாரிசம் பேசப்படுகிறது, கம்யூனிசம் பேசப்படுகிறது, சோசலிசம் பேசப்படுகிறது, முதலாளித்துவம் பேசப்படுகிறது, மொழிவாதம் பேசப்படுகிறது.
இவைகளெல்லாம் நமக்கு புதிய வார்த்தைகள் அல்ல. இவைகளெல்லாம் நாம் எப்பொழுதும் தினந்தோறும் சோசியல் மீடியாக்களிலே, டிவி டிபேட்டுகளிலே, தின தினப்பத்திரிகைகளிலே, வார பத்திரிகைகளிலே நாம் தினந்தோறும் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற வாசகங்களாக இருப்பதை பார்க்கலாம். அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, நீங்கள் கவனிக்கலாம், இதே போன்ற வாதங்கள் ஒவ்வொரு நபிமார்களுடைய காலகட்டத்திலும் வேறு வேறு விதத்தில் பேசப்பட்டது, வேறு வேறு விதத்தில் பேசப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் குலப்பெருமை பேசப்பட்டது, இணை வைப்பு பேசப்பட்டது, குஃபுர் பேசப்பட்டது, ஷிர்க் பேசப்பட்டது, மொழி அரபி அஜமி என்று பேசப்பட்டது, ஏன் கருப்பன் வெள்ளையன் என்று பேசப்பட்டது. இவைகளெல்லாம் ஒரு விவாத பொருளாக அன்றைய காலகட்டத்தில் அன்றைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசப்பட்டது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இறை தூதர்கள், அன்றைய காலகட்டத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு மாற்றாக, இந்த டிபேட்டுக்கு மாற்றமாக, இந்த கொள்கைக்கு மாற்றாக, இந்த சிந்தனைக்கு மாற்றாக, இந்த வெறிக்கு மாற்றாக எதை வைத்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வைத்தார்கள்? இஸ்லாத்தை வைத்தார்கள், இஸ்லாத்தை வைத்தார்கள், தூதத்துவத்தை வைத்தார்கள், ரிசாலத்தை வைத்தார்கள், குர்ஆனை வைத்தார்கள், மறுமையை ஆகிரத்தை வைத்தார்கள். அது ஒரு மிக பெரும் டிபேட்டாக மாறியது அன்றைய காலகட்டத்திலே. அன்றைய காலகட்டத்திலே இது ஒரு மிக பெரும் டிபேட்டாக மாறியது. எங்கும் பேசப்பட்டது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து, எங்கும் பேசப்பட்டது குர்ஆன் குறித்து, எங்கும் பேசப்பட்டது. உலகளாவிய ரீதியில் பேசப்படக்கூடிய ஒரு சூழலை இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள்ளால் இறை தூதரும் சஹாபாக்களும் ஏற்படுத்திய வரலாற்று சூழல் நமக்கு முன்னால் என்ன செய்கிறது இருக்கிறது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக துரதிர்ஷ்டவசமாக இன்றைய காலகட்டத்தில் நான் சொன்ன பாசிசம், ஆரியம், திராவிடம், தேசியம் இவைகளுக்கு எதிராக மாற்று, இவைகளுக்கு எதிரான மாற்று எதுவாக இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம் என்றால் இஸ்லாமாகத்தான் இருக்கும், அதிலே சந்தேகம் இல்லை. இன்னத்தீன இந்தல்லாஹில் islam, அல்லாஹ் புறத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் islam தான்.
ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லி லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லி வலவ் கரிகல் முஷ்ரிகூன் வலவ் கரிகல் காஃபிரூன். வெறுத்தாலும் சரி, விமர்சனம் செய்தாலும் சரி, எதிர்த்தாலும் சரி, அந்த தீன் மேலோங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தூதர்கள் அனுப்பப்பட்டதாக இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான். மரியாதைக்குரிய அருமை ஆலிம் பெருமக்களே, இந்த பொறுப்பு நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தை உசுப்பேத்துகின்ற பொறுப்பு, இந்த சமுதாயத்தை இது போன்ற சிந்தனையிலிருந்து பாதுகாக்கின்ற பொறுப்பு, இது போன்ற சிந்தனையின் மூலமாக வாழ்க்கை நெறிகள் மாற்றப்பட்டு, ஒழுக்க சூழல்கள் மாற்றப்பட்டு, ஒழுக்க சீர்கேடுகளுக்கும் பல்வேறு விதமான சிந்தனைகளுக்கும் வெறித்தனத்திற்குமான ஆளாக்கப்பட்ட மக்களை ஒரே சீப்பின் பற்களை போன்ற நிலையிலே சமத்துவம் சகோதரத்துவம் என்ற ரீதியிலே, அதில் வல் கிஸ்து என்ற ரீதியிலே, நீதி நியாயம் என்ற ரீதியிலே, மக்களை படைத்தவன் ஒருவன் என்ற அடிப்படையில் ஒரே கொள்கையின் கீழ் கொண்டு வருகின்ற மிக பெரும் ஆற்றல் இஸ்லாத்திற்கு மட்டும்தான் உண்டு என்று. ஆனால் அந்த islam விவாத பொருளாக மாறி இருக்கிறதா? அந்த islam டிபேட்டுகளில் இருக்கிறதா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாசகம் டிபேட்டுகளில் பெறப்படுகிறதா? இறைவன் ஒருவன் என்ற அந்த அம்சம் டிபேட்டுகளில் சொல்லப்படுகிறதா? மற்றவைகள் சொல்லப்படுகிறதே, அதுவும் ஒரு இசம் தானே, அதுவும் ஒரு சித்தாந்தம் தானே. அந்த சித்தாந்தங்கள் இந்த அளவுக்கு பேசப்பட போகும் பொழுது இளைஞர்களும் மற்றவர்களும் அந்த சிந்தனைக்கு பின்னால் சென்று கொண்டிருக்க போகும் பொழுது அதற்கு மாற்றாக ஒரே ஒரு சந்தேகமற்ற நினைக்கின்ற இந்த islam அந்த மக்களுக்கு போய் சேருகிறதா? அது பற்றி பேசப்படுகிற முஸ்லிம்கள் பேசப்படுகிறார்கள், முஸ்லிம்கள் விவாதிக்கப்படுகிறார்கள். அல் காய்தா என்றும் அது என்றும் இது என்றும் அது என்றும் என்று சொல்லி முஸ்லிம்கள் பேசப்படுகிறார்கள். ஆனால் islam பேசப்படுவதில்லை. islam பேசப்பட வேண்டும், ஏகத்துவம் பேசப்பட வேண்டும், தூதத்துவம் பேசப்பட வேண்டும், மறுமை பேசப்பட வேண்டும், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசப்பட வேண்டும், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசப்பட வேண்டும், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் பேசப்பட வேண்டும், அவர்களுடைய நடைமுறையும் ஆட்சியும் பேசப்பட வேண்டும், அவர்களுடைய பொருளாதாரம் பேசப்பட வேண்டும். இல்லை. காரணம் என்ன? காரணம் என்ன? நாம் மாற்றாக ஒன்றை வைக்கவில்லை.
நாம் அஃபென்ஸை செய்யவில்லை, டிஃபென்ஸை செய்கிறோம். நம் கருத்தை எடுத்து வைக்கவில்லை, மற்ற கருத்தை மறுக்கிறோம், அவ்வளவுதான். ஆக நாம் மற்ற கருத்தை மறுத்துக் கொண்டிருப்பதில் மட்டும் islam மேலோங்கி விடாது. ஃபுட்பாலில் பிளேயர்கள் அவர்களை தடுத்தாடி கொண்டிருந்தால் நாம் கோல் போட முடியுமா? அவர்களை தடுத்தாடி கொண்டிருந்தால் நாம் கோல் போட முடியாது. நாம் அடிக்க வேண்டும். அடிக்கின்ற பால நாம் கோலுக்கு பாலை அடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதில் வெற்றி பெற முடியும். அந்த சூழலில் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர்களே, ஆலிம் பெருமக்களே, இங்கே நாம் பல விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். அதிகமாக நாம் பிரச்சனைகள் குறித்து பேசுகிறோம், தீர்வை குறித்து நாம் என்ன செய்வதில்லை, பேசுவதில்லை. அப்படியாக தீர்வை குறித்து பேசினாலும் முஸ்லிம்களுக்காக வேண்டி பேசுகிறோம், ஒட்டுமொத்த மக்களுக்காக வேண்டியும் பேசுவதில்லை. தற்காலிக தீர்வை பற்றி பேசுகிறோம், நிரந்தர தீர்வை பற்றி பேசவில்லை. அன்பிற்குரிய அருமை ஆலிம் பெருமக்களே, திருக்குர்ஆன் நிரந்தர தீர்வை தருகிறது. இறைத்தூதருடைய வாழ்க்கை நிரந்தர தீர்வை தருகிறது. இமாம்களின் சஹாபாக்களின் வாழ்க்கை நிரந்தர தீர்வை தருகிறது. நாம் தற்காலிக தீர்வை மட்டும் என்ன செய்கிறோம், பேசுகிறோம். இது ஆகவே இந்த சமூக சூழலுக்கு தகுந்த மாதிரியான வெளிப்பாடுகளை இஸ்லாத்தின் மூலமாக உண்டான தீர்வை வெளிப்படையாக மக்களிடத்திலே பேசும் பொழுதுதான் அது விவாதத்திற்குரிய பொருளாக மாறும். அப்படிப்பட்ட விவாத பொருளாக இஸ்லாத்தை கொண்டு வர வேண்டும். இது இறைவன் ஒருவன் என்பதை கொண்டு வர வேண்டும். இது பல தெய்வ வழிபாட்டு கொள்கையின் அம்சங்கள் எத்தனையோ பேர்களிலே வெளி வெளிவருகிறதா இல்லையா? ஆண்டாள் என்றும் விநாயகர் என்றும் அவைகள் என்றும் இவைகள் என்றும் மக்களுக்கு முன்னால் கொண்டு வரப்படுகிறதா இல்லையா? அப்படி என்றால் ஏக இறைவன் ஒருவன் என்ற அந்த அம்சத்தை, அந்த சூழலை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கின்ற நிலைகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும், கொண்டு வர வேண்டும். அது ஆக தீர்வை நோக்கிய பயணத்திற்கு islam ஒன்றுதான் தீர்வு என்ற அந்த சூழலை மக்களுக்கு முன்னால் கொண்டு வர வேண்டும். அதற்கடுத்து நம்முடைய வணக்க வழிபாடுகளை பற்றி பேசுகிறோம். ஆம், வணக்க வழிபாடுகள் என்பது நிச்சயமாக ரூஹ், அது அது ஒரு மிக பெரும் ஆன்மா, தஸ்கியாவின் தர்பியாவின் அடிப்படை அம்சம், சந்தேகம் இல்லை. ஆனால் வணக்க வழிபாடுகளை பற்றி பேசுகிற நாம் வாழ்க்கையுடன் வணக்கத்தின் தொடர்பை பற்றி பேசுவதில்லை. இது வணக்க வழிபாடுகளை பற்றி பேசுகின்ற நாம் வணக்க வழிபாட்டுகளை அல்லாஹ் கடமையாக்குவதற்குண்டான காரணத்தை பேசுவதில்லை, நோக்கத்தை பேசுவதில்லை. ஆம், அல்லாஹ் தொழுகை குறித்து ஒரு நோக்கத்தை சொல்கிறான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அல்லாஹ் தொழுகை குறித்து ஒரு நோக்கத்தை சொல்கிறான். ஆனால் தொழுகை பேசப்படுகிறது, தொழுகையின் அசைவுகள் பேசப்படுகிறது, தொழுகையின் தஸ்பீகுகள் பேசப்படுகிறது, நிச்சயம் பேசப்பட வேண்டும். ஆனால் அதன் நோக்கம் பேசப்படுகிறதா? தொழுகை முடித்துவிட்டு வெளியில் வந்ததற்கு பிரகாரம் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறானே, தன்ஹா அனில் ஃபஹ்ஷா, அது பேசப்படுகிறதா? வல் முன்கர் பேசப்படுகிறதா என்று பார்த்தால் அது மிக குறைவாக இருக்கிறது. அது மிக குறைவாக இருக்கிறது. அதுவும் சேர்த்து பேசப்பட வேண்டும், அது அதையும் இணைத்து பேசப்பட வேண்டும். அது இந்த சூழலில் பொதுமக்களை நாம் முஸ்லிம் உம்மத்தை கொண்டு வரும் பொழுதுதான் வாழ்க்கையின் அம்சங்கள் சீரடையும். அது தொழுகையில் எவ்வளவு வணக்க வழிபாட்டு சூழலில் உறுதியுடன் அசைவற்று நிற்கிறார்களோ, கட்டுப்பட்டு நிற்கிறார்களோ, அது போன்ற நிலை சமூகத்தில் அவர்கள் செயல்பட போகும் பொழுதும் அந்த கட்டுப்பாடும் அந்த சிந்தனையும் அந்த வரம்பு மீறல் அற்ற நிலையும் உருவாகுவதற்குண்டான வாய்ப்பும் சூழலும் இருக்கிறது. அனைத்து அமல்களுக்கும் ஒரு நோக்கத்தை அல்லாஹ் கற்பிக்கிறான். தொழுகைக்கும் கற்பிக்கிறான், நோன்புக்கும் கற்பிக்கிறான், ஜகாத்துக்கும் ஹஜ்ஜுக்கும் கற்பிக்கின்றான் வல்ல இறைவனது. ஆக வணக்க வழிபாடுகளில் நோக்கத்தையும் சேர்த்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பணிகளையும் நாம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன செய்கிறது இருக்கிறது. அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, இந்த மாநிலத்திலே Tamil Nadu டிலே ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதம் பேர்கள் தான் முஸ்லிம்கள் இருக்கிறோம். இந்திய திருநாட்டிலே இருபது சதவிகிதம் பேர்கள் தான் முஸ்லிம்கள் இருக்கிறோம். எண்பது சதவிகிதம் பேர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள். இங்கே தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் பேர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள். இதை பற்றி உண்டான இவர்களுக்குண்டான இவர்களுக்குண்டான செய்தி என்ன? முஸ்லிம்களிடத்திலே இவர்களுக்குண்டான அஜெண்டா என்ன? ஆலிம்களுக்கு மத்தியிலே இவர்களுக்குண்டான அஜெண்டா என்ன?
இதுவும் பேசப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறான் திருக்குர்ஆனிலே, ரப்பின் நாஸ் இலாஹின் நாஸ். அல்லாஹ் சொல்கிறான், ஒட்டுமொத்த மக்களுக்கும் இலாஹ், ஒட்டுமொத்த மக்களுக்கும் ரப்பு, ரப்பில் ஆலமீன், உலக மக்கள் அனைவர்களுக்கும் ரப்பு என்று உலக மக்களுக்கு சொல்லப்பட்டதா? எண்பது சதவீத பேர்களுக்கு சொல்லப்பட்டதா? இங்கிருக்கின்ற தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர்களுக்கு சொல்லப்பட்டதா? காஃபத்தல் லின்னாஸ், இறை தூதர் பத்தி, ரஹ்மத்துல் லில் ஆலமீன், இறை தூதர் பற்றி உலக மக்களுக்கு சொல்லப்பட்டதா? இந்திய மக்களுக்கு சொல்லப்பட்டதா? தமிழக மக்களுக்கு சொல்லப்பட்டதா? ஹுதல் லின்னாஸ் திக்ருல் லில் ஆலமீன் திருக்குர்ஆன் பற்றி சொல்லப்படுகிறது. யா அய்யுஹன்னாஸ், ஓ ஜனங்களே, ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு செய்தியை திருக்குர்ஆனில் இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஹாது, யா பனி இஸ்ராயீல், குல் யா அய்யுஹல் காஃபிரூன். காஃபிர்களுக்கு, முஷ்ரிக்குகளுக்கு, யூதர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, ஏன் ஒட்டுமொத்த மக்களுக்கும் செய்தி திருக்குர்ஆனில் இருக்கிறது. அந்த திருக்குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த திருக்குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த செய்தி மக்களுக்கு போய் சேர்ந்ததா? அல்லாஹ் கொடுத்த அந்த செய்தி மக்களுக்கு சேர்ந்ததா? கொடுப்பதற்காக வேண்டிதானே அந்த செய்தி வந்திருக்கிறது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியைத்தான் கொண்டு சென்றார்கள். சஹாபாக்கள் இந்த செய்தியைத்தான் கொண்டு சென்றார்கள். ஆகவே தான் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள்ளால் மிக பெரும் புரட்சியை கொண்டு வர முடிந்தது. நம்முடைய செய்தி நமக்கு மத்தியிலேயே சுற்றி கொண்டு திரிகிறது. நம்முடைய செய்தி நமக்கு மத்தியிலேயே சுற்றி கொண்டு திரிகிறது. இதையும் கடந்து எண்பது சதவீத மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு செய்தி முடக்கப்பட்டு விட்டது. விவாத பொருளாக மாறவில்லை, விவாதத்துக்குரியதாக பொதுமக்களிடத்திலே வரவில்லை. அதை கொண்டு வந்து சேர்ப்பது ஆலிம் பெருமக்களுடைய மிக பெரும் கடமை. இதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் ஆலிம்களுக்கு மத்தியிலே எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் இதை ஒருங்கிணைந்து செய்வதிலே தான் பிரச்சனை என்ன செய்கிறது இருக்கிறது. இதை ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும். எல்லோரும் இதில் பங்கு கொள்ள வேண்டும்.
இப்படிப்பட்ட நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அது அந்த அடிப்படையில் தான் Jamaat-e-Islami-Hind செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அருமை ஆலிம் பெருமக்களே, இந்த இடத்திலிருந்து சொல்கிறேன், அபீசியலாக Jamaat-e-Islami-Hind சுன்னத் ஜமாத்திற்கு மாறுபட்ட ஒரு அமைப்பு கிடையாது. சுன்னத் ஜமாத்திற்கு முழுவதும் உட்பட்ட ஒரு அமைப்பு தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கால சூழ்நிலைகளிலே பல செயல்கள், பல விஷயங்கள் மக்களுக்கு அந்தந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான செயல்பாடுகள் முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்கும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவில் இருக்க போகும் பொழுது ஃபத்வாவின் அடிப்படை அம்சங்கள் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அல்ல. அவர்கள் மீண்டும் ஈராக்கிற்கு, ஈராக் தானே மௌலவி ஷேக் யமனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி எகிப்து, எகிப்திற்கு அவர்கள் வந்த பொழுது அங்குள்ள கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான ஃபத்வாக்களை, மார்க்க விளக்கங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு தெரியும். இது ரஹ்மத், இது ரஹ்மத். இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்லக்கின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுடைய விஷயங்கள் ரஹ்மத். அது ஒரு அருள்கொடை, இலகுபடுத்தி முஸ்லிம் உம்மத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்ற விஷயம் இது. நாங்களும் அப்படித்தான். நான் ஷாஃபி, நான் ஷாஃபி, எங்களுடைய அகில இந்திய தலைவர் ஹனஃபி, இங்கே எங்களுடைய துணைத் தலைவர் ஷாஃபி, எங்களுடைய இன்னொரு துணைத் தலைவர் அஹ்ல ஹதீஸ். பிரச்சனை இல்லை. முப்பத்தி ஆறு பள்ளிவாசல்கள் எங்களுக்கு இருக்கிறது. அதிலே நான்கு பள்ளிவாசல்கள் தான் எட்டு ரக்காயத், மிச்சம் இருக்கின்ற அத்தனை பள்ளிவாசல்களிலும் இருபது ரக்காத்து தான். இதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது அவர்களுடைய நஃபிலான வணக்க வழிபாடுகளை அவர்கள் எடுத்துக்கொள்கின்ற விவகாரம் இது. ஆனால் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய வேலை ஒன்று இருக்கிறது. தாவத், அழைப்பு பணி, இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பது. லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன் என்று இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான். உங்களுக்கு கிடைத்த இந்த நேர்வழி, திருக்குர்ஆன் என்ற அந்த நேர்வழி, ரமலான் மாதத்தில் இறக்கியருளப்பட்ட அந்த குர்ஆனின் நேர்வழி, அதற்கு நீங்கள் நன்றி செலுத்துவதாக இருந்தால் லிதுகப்பிருல்லாஹ், அல்லாஹுவை பறைசாற்றுங்கள், அல்லாஹுவை ஓங்கி முழங்குங்கள். இதுதான் இறைவனுக்கு செய்கின்ற நன்றி. இதுதான் நமக்கு வாழ்க்கை நெறி கிடைத்திருப்பதற்கு நன்றி. அந்த அல்லாஹுவை பறைசாற்றுவதிலே கருத்து வேறுபாடு இல்லை அருமை சகோதரர்களே.
ஆக இந்த அடிப்படையிலே இந்த சமுதாயத்தையும் இந்த சமூகத்தையும் முழுவதுமாக முழுவதுமாக ஒருங்கிணைத்து islam விவாத பொருளாக மாறுவதற்கும், அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த செய்தி விவாத பொருளாக மாறுவதற்கும், திருக்குர்ஆன் விவாத பொருளாக மாறுவதற்கும், இஸ்லாமிய சட்ட விழுமங்களுடைய அருட்கொடை விவாத பொருளாக மாறுவதற்கும் ஒருங்கிணைந்து பணி செய்து நபிமார்களுடைய பணியை பூர்த்தி செய்வதற்கு அல்லாஹ் அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.